ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த தேய்பிறை அஷ்டமி திதி வருகின்றது. இந்த மாசி மாதத்தில் வருகின்ற அஷ்டமி திதி மிக மிக விசேஷமானது. நாளை குளிக்கின்ற தண்ணீரில் இந்த ஒரு பொருளை கலந்து குளித்தாலே உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் படிப்படியாக குறைவதை கண்கூடாக பார்க்கலாம். இந்த முறையை எப்படி செய்வது, எந்தெந்த பொருட்களை சேர்த்து குளிக்க வேண்டும், இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே கடன் தொல்லையில நிறைய பரிகாரங்கள் நம்ம செய்வோம். கடன் தொல்லை தீரணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்திப்போம். அதுல முக்கியமான ஒரு இறை வழிபாடு தான் இந்த அஷ்டமி திதியில கால பைரவரை வழிபாடு செய்வது. பொதுவாகவே கடன் தொல்லை தீரணும் அப்படின்னா நிறைய பரிகாரங்கள் பண்ணுவோம். அந்த பரிகாரங்கள் தாந்திரிக பரிகாரங்களாகவும் இருக்கும். அந்த வகையில தான் இறை வழிபாடும் செய்து நம்ம செய்யக்கூடிய சில பரிகாரங்கள் மூலமாகவும் நமக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் படிப்படியாக அது குறைய ஆரம்பிக்கும். அந்த வகையில தான் கடன் தொல்லை தீர்வதற்கு நாளை குளிக்கின்ற தண்ணீர்ல சில பொருட்களை கலந்து குளிக்கும் பொழுது நமக்கு அந்த கடன் தொல்லையிலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஒரு வழி பிறக்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா நிறைய பேர் கடன் வாங்கியிருப்பாங்க. ஆனா அசல் தொகையை சீக்கிரமா திரும்ப செலுத்த முடியல, வெறும் வட்டி மட்டும்தான் கட்டிக்கிட்டே இருக்கும். அதனால அசல் தொகை அதிகமாயிட்டே போகுது அப்படின்னு காலங்காலமாக உங்களை தொடர்ந்து வரக்கூடிய அந்த கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கு நாளைய தினம் பைரவரை நினைத்து தேய்பிறை அஷ்டமி திதியில இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து பாருங்க. நீங்க வேலைக்கு செல்பவராக இருந்தாலும் பரவாயில்ல, வியாபாரம் செய்பவராக இருந்தாலும் வீட்டில் இருக்கின்றவர்களும் இதை தவறாமல் செய்யலாம். நாளைக்கு இந்த தேய்பிறை அஷ்டமி திதியில கோவிலுக்கு சென்று பைரவரை வழிபாடு செய்யுங்க. முக்கியமா எல்லா சிவன் கோவில்கள்லயும் பைரவர் இருப்பாரு, கால பைரவர் இருப்பாரு. நிறைய பேர் கேக்குறீங்க பைரவர் சன்னதி எங்கம்மா இருக்கும் அப்படின்னு. சிவன் கோவில்ல தான் பைரவர் இருப்பாரு. அதனால காக்கும் கடவுளாக பைரவரை நம்ம காவல் தெய்வமாக சிவ ஆலயங்கள்ல வழிபாடு செய்வாங்க. சிவபெருமானின் ஒரு அம்சம்தான் கால பைரவர். இவரை வழிபாடு செய்வதற்கு மாதந்தோறும் வரக்கூடிய அஷ்டமி திதி உகந்த திதி. இதுல வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு ரெண்டு திதிகள் இருக்கு. முக்கியமா தேய்பிறை அஷ்டமியில விசேஷமான பூஜைகள் எல்லாமே கால பைரவருக்கு நடைபெறும். ஏன்னு பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கின்ற கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கு இந்த அஷ்டமி பூஜைகள் கோவில்கள்ல நடைபெறும். இதை நீங்க வீட்டிலையும் தவறாமல் செய்யலாம். நாளைக்கு வீட்டிலேயே இருந்தபடி உங்களுடைய கடன் சுமையை குறைக்கின்ற வழியை பார்க்கலாம். கோவிலுக்கு போயிட்டு வாங்க.
இந்த ஒரு விஷயத்தை செய்துட்டு, அப்படி இல்லைன்னா கோவிலுக்கு மாலை நேரம் செல்வதற்கு முன்பாக இதை நீங்க செய்துட்டு போலாம். நல்ல பலன்கள் இதன் மூலமாக கிடைக்கும். அஷ்டமி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது அப்படின்றதை இப்ப பார்த்துடலாம். நாளை இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அஷ்டமி திதி காலை நேரம் வியாழக்கிழமை ஏழரை மணிக்கு பிறக்கின்றது. இது மறுநாள் வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி வரைக்கும் இருக்கு. அதனால நாளை முழுவதுமே இந்த அஷ்டமி திதி இருக்கு. வியாழக்கிழமை தவறாமல் இந்த ஒரு வழிபாட்டு முறையை நீங்க செய்யலாம். என்ன பண்ணணும் அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். நாளைக்கு நீங்க குளிக்கின்ற தண்ணீர்ல நான் சொல்கின்ற பொருட்களை உங்களுடைய உள்ளங்கையில எடுத்துக்கோங்க. என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்துடலாம். மூணு மிளகு எடுத்துக்கோங்க, மூணு கல்லுப்பு, கொஞ்சமா புனுகு கடைகள்ல கிடைக்கும், நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். அது இல்லைன்னா பரவாயில்ல. மூணு மிளகு மூணு கல்லுப்பு எடுத்துக்கோங்க, உள்ளங்கையில எடுத்துக்கோங்க. இந்த மூன்று பொருட்களையும் சேர்த்து உங்களுடைய உள்ளங்கையில வச்சுக்கோங்க. கல்லுப்பு பெருசாக இருந்தா நல்லா மூணு கல்லுப்பா பெரியதளவு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. மூணு மிளகு ரொம்ப முக்கியம். புனுகுவும் கிடைச்சா வாங்கிக்கோங்க, பூஜை கடைகள்ல கிடைக்கும். கால பைரவரை என்னை பிடித்த கடன் பிரச்சனை இன்றிலிருந்து என்னை விட்டு விலகணும் அப்படின்னு ஆழ் மனதுல நன்றாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அஷ்டமி திதி எப்பொழுது ஆரம்பித்து விட்டதுன்னு சொல்லிட்டேன். அதனால ஏழரை மணிக்கு மேல இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க. காலையில குளிச்சுட்டு போறவங்க வீட்டிற்கு வந்து இந்த மாதிரி நீங்க குளிக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. ஏன்னா வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி வரைக்கும் இருக்கு. இந்த இரண்டு நாட்களையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கால பைரவரே துணை அப்படின்னு இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லிட்டு உங்க கையில இருக்கின்ற பொருட்களை குளிக்கிற தண்ணீர்ல போட்டுடுங்க. இதற்கப்புறமா அந்த குளிக்கின்ற தண்ணீர்ல வலது கை ஆள்காட்டி விரலால ஓம் அப்படின்ற வார்த்தையை அந்த தண்ணீர்ல எழுதிக்கோங்க. வலது கை ஆள்காட்டி விரல்ல ஓம் அப்படின்னு அந்த தண்ணீருக்கு மேல எழுதிக்கோங்க. அதற்கப்புறமா இந்த தண்ணீர்ல நீங்க குளிச்சிடலாம். முக்கியமா இந்த தண்ணீர்ல குளிக்கும் பொழுது கடன் பிரச்சனை தீரணும், எல்லா விதமான ஒரு எதிர்மறை எண்ணங்கள் எதிர்மறை ஆற்றல்கள் எதுவாக இருந்தாலும் என்னை விட்டு போயிடணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த குளியல் முறையை நீங்க கடைபிடிக்கலாம். பச்சை தண்ணீர்ல குளிச்சாலும் சரி, இல்ல நீங்க சுடு தண்ணீர்ல குளிச்சாலும் பரவாயில்ல, இந்த பரிகாரத்தை தவறாமல் பண்ணுங்க. மிளகை முழுசா சேர்ப்பதனால தண்ணீர்ல காரம் இருக்காது, அதனால நீங்க குளிக்கலாம். பெரியவர்கள் மட்டும்தான் இந்த தண்ணீர்ல குளிக்கணும். குழந்தைகள் வந்து இந்த மாதிரி தண்ணீர்ல குளிக்க கூடாது. காரணம் என்னன்னா கடன் பிரச்சனை அப்படின்றது பெரியவர்களுக்கு மட்டும்தான், சிறியவர்களுக்கு கிடையாது. அதனால பெரியவர்கள் மட்டும் இந்த பரிவ பரிகாரத்தை செய்யுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். குளிச்சு முடிச்சுட்டு அந்த குளியல் தண்ணீர்ல போட்ட மிளகு இருக்கும்ல, அதை நீங்க கடைசியா வெளியே எடுத்துருங்க. அதை எடுத்துட்டு வந்து வீட்டிற்கு வெளியே கால்படாத இடத்துல போட்டுடுங்க. ஏதாவது ஒரு செடிக்கடியில போட்டுடுங்க, ஒரு மரத்துக்கடியில போட்டுடுங்க. இந்த எளிமையான பரிகாரம் உங்களுடைய தரித்திரத்தை விளக்கும். முதல்ல கடன் சுமையை குறைக்கும், உங்கள் உடம்பை சுற்றி இருக்கின்ற ஆறாவை நல்லா சுத்தப்படுத்தும். நம்மை சுற்றி இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்கள் விலகினாலே நமக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நாளைக்கு மாலை நேரத்துல பைரவர் சன்னதிக்கு போயிட்டு vilakku போட்டு வழிபாடு பண்ணுங்க. உங்களை சுற்றி இருக்கின்ற கடன் விலகி பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னு பைரவரை நினைத்து vilakku போடுங்க. இந்த vilakku எப்படி ஏற்றணும் அப்படின்னா, நீங்க பூசணிக்காய் தீபமாவும் ஏத்தலாம், இல்லைன்னா இரண்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. நல்ல பலன்கள் இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். ஓம் கால பைரவாய நமக. இன்னைக்கு நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.